ஒரு கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் வாழ்ந்தான். ராமு மிகவும் வினோதமானவனாகவும் சுறுசுறுப்பானவனாகவும் இருந்தான். அவன் பசுமை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மீது அதிகமான அக்கறை கொண்டிருந்தான். ஒருநாள் ராமு பள்ளியில் இருந்து வீடு திரும்புகையில் சாலையோரத்தில் பல்வேறு குப்பைகள் விழுந்திருப்பதை கவனித்தான். அவன் இதைக் கண்டதும் தன்னுடைய கிராமத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அடுத்த நாள் ராமு தனது நண்பர்களுடன் சேர்ந்து கிராம மக்களைச் சந்தித்து, நாம் அனைவரும் ஒருமித்து கிராமத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னான். அனைவரும் அவரது யோசனையை ஆமோதித்தனர். வார இறுதியில் ராமு மற்றும் அவனது நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து கிராமத்தைச் சுத்தம் செய்தனர். குப்பைகளை அகற்றி தெருக்களில் மரங்கள் நடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த முயற்சியில் கிராம மக்கள் அனைவரும் ஈடுபட்டனர். அதேபோல் ராமு பள்ளியிலும் சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை பரப்பினான். ஆசிரியர்களும் மாணவர்களும் அவனது முயற்சியை பாராட்டினர். சில மாதங்களில் ராமுவின் கிராமம் மிகவும் சுத்தமாகவும் பசுமையாகவும் மாறியது. இந்த முயற்சியின் மூலம் ராமு தனது கிராம மக்களிடம் பெரும் மரியாதையை பெற்றான். இந்த கதையின் மூலம் ஒருவன் முயற்சியால் மட்டுமின்றி அனைவரும் ஒருமித்து செயல்பட்டால் எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் கொண்டு வர முடியும் என்பதற்கான உண்மையை கிராம மக்கள் உணர்ந்தனர்.